மாதவிடாய் கோளாறு இருக்கக்கூடிய பெண்கள், மாதவிடாய் காலகட்டத்தில் வலி இருக்குது, எனக்கு சரியான டைமில் வந்து பீரியட்ஸ் வந்து வர மாட்டேங்குது, ஸோ இது கூட அதிகப்படியான ஒரு மூட் ஸ்விங்ஸும் வந்து எனக்கு இருக்குது, டயர்ட்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டிய 6 வகையான நட்ஸ் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாகாமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ நட்ஸ் அப்படிங்கிறது ஏன் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, அதில் வந்து வைட்டமின்ஸ், மினரல்ஸ், இன்னும் வந்து நல்ல வகையான கொழுப்புகளும் வந்து இருக்குது. ஏன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து கொழுப்பை சார்ந்த ஒரு வகை தான். கொலஸ்ட்ரால்ல இருந்து தான் இந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து உருவாகுது. நல்ல கொழுப்பு அமிலங்கள் நம்ம உடம்புக்கு வந்து இருந்தது அப்படின்னா ஸோ நம்மளுடைய ஹார்மோன்ஸும் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நட்ஸில் இருக்கக்கூடிய வைட்டமின்ஸ், மினரல்ஸ் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கிறது. அதே மாதிரி ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸையும் வந்து குறைக்கிறதுனால இதெல்லாம் தான் நமக்கு பீரியட்ஸ் அப்போ வந்து வலி உண்டாக்குறது, ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து உண்டாக்குறது, பிசிஓடி, தைராய்டு மாதிரியான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது. ஸோ அதனால தான் கண்டிப்பாக நட்ஸ் வகைகளை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ காலையில் வெறும் வயிற்றில் ஒரு 4லேருந்து 5 ஊற வச்ச பாதாம் வகைகளை வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஸோ ஏன்னா இந்த பாதாமில் வந்து வைட்டமின் இ சத்து வந்து அதிகமாக இருக்குது, கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் மெக்னீஷியமும் வந்து இதில் இருக்குது. ஸோ கால்சியம் அப்படிங்கிறது நம்ம தசைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவசியம். வைட்டமின் இ சத்து அப்படிங்கிறது நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறது. முக்கியமாக பிஎம்எஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். பீரியட்ஸ்க்கு முன்னாடி வந்து நமக்கு மார்பகங்களில் ஒரு வலி இருக்கிறது, மூட் ஸ்விங்ஸ் இருக்கிறது, இடுப்பில் வந்து வலி இருக்கிறது, கால் குடைச்சல் இருக்கிறது, இதெல்லாம் தான் நம்ம பிஎம்எஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிம்டம்ஸ். ஸோ இதெல்லாமே குறைக்கிறதுக்கு இந்த வைட்டமின் இ சத்து அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். ஸோ நம்ம ரெகுலராக ஊற வச்ச பாதாம் வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு இந்த பலன்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். காலை உணவோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதையை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சு இது கூட தயிர் மிக்ஸ் பண்ணி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது இந்த ஆளி விதையில் அதிகப்படியான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி லிக்னைன் அப்படிங்கிற ஒரு நார்ச்சத்தும் வந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய உடலில் அதிகப்படியான கொழுப்பை குறைக்கிறதுக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி நம்ம குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியங்களோட அளவையும் வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி ஹார்மோன்ஸையும் பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஆளி விதைகளை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இன்னும் 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜனும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் குறைபாடை வந்து அது சரி செய்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால் காலை வேளைகளில் வந்து நீங்கள் மோரோ இல்லை தயிரோடையோ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதை பொடியை வந்து நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டில் வந்து சேலட் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, இல்லை வந்து ஏதாவது சட்னி பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதையை வந்து நம்ம சேர்த்து வந்து எடுத்துக்கலாம்.
மூன்றாவதாக பூசணி விதைகள். இந்த பூசணி விதைகள் அப்படிங்கிறது வந்து ஜிங்க் சத்து அதிகமாக இருக்குது, மெக்னீசியம் சத்து வந்து இதில் அதிகமாக இருக்குது. ஸோ இது நம்ம உடம்புல இம்யூன் சிஸ்டம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெக்னீசியம் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஏதாவது ஒரு கிரேவிங்ஸ் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது, முக்கியமாக சாக்லேட் கிரேவிங்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா மெக்னீசியம் குறைபாடு தான் வந்து இருக்கும். ஏன்னா உடல் எடை அதிகரிக்கிறதும் மாதவிடாய் கோளாறுக்கும் முக்கியமான காரணம். அதே மாதிரி தசை வலி வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. எந்தெந்த தசைகள்லாம் நான் பயன்படுத்துகிறேனோ, ஏன்னா ரொம்ப யங் ஏஜாக தான் இருப்பாங்க, ஆனால் ஏதாவது ஒரு வலி சொல்லிகிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த மெக்னீசியம் குறைபாடு வந்து இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே இந்த பூசணி விதைகளை வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி பூசணி விதைகளை ட்ரிப்டோபன் அப்படிங்கிற ஒரு அமினோ ஆசிட் வந்து இருக்குது. இது வந்து மூட் ஸ்விங்ஸ் வந்து வராமல் தடுக்கும், நல்ல இரவு தூக்கத்தை வந்து கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் காலையில் ஒரு 11 மணி போல் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோர்ஸாக வந்து நம்ம அரைச்ச பம்கின் சீட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை அதை வந்து நீங்கள் ஏதாவது ஸ்மூத்தி மாதிரி பண்ணி, இல்லை ஊற வச்சோ நம்ம வந்து அதை வந்து ஸ்மூத்தி மாதிரி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். சூரியகாந்தி விதைகளை வந்து எடுத்துக்கலாம். ஒரு ஈவினிங் டைமில் வந்து சூரியகாந்தி விதைகளை லைட்டாக வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த சூரியகாந்தி விதைகளில் வந்து வைட்டமின் இ சத்து இருக்குது, செலீனியம் சத்து வந்து இருக்குது. ஸோ இந்த செலீனியம் சத்து அப்படிங்கிறது வந்து தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்முடைய ஸ்கின் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, அதே மாதிரி நமக்கு முடி வளர்ச்சி அதிகப்படுத்துறதுக்கு தேவையான பயோட்டின் சத்தும் வந்து இதில் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு ஈவினிங் டைமில் வந்து சன்ஃப்ளவர் சீசனை சூரியகாந்தி விதைகளையும் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் அப்பப்போ எப்போல்லாம் உங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்போல்லாம் வந்து ஒரு 2லேருந்து 3 வால்நட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த வால்நட்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கக்கூடியது. நிறைய பிசிஓடி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இன்ஃப்ளமேட்டரி பிசிஓஎஸ் அப்படிங்கிற ஒரு வகையே வந்து இருக்குது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து கம்மியாக சாப்பிட்டாலும் உடம்பு வெயிட் போட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் தான். ஸோ இந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுனால வால்நட்ஸ் வந்து நம்ம தொடர்ந்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்போல்லாம் வந்து நீங்கள் 2லேருந்து 3 வால்நட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஊற வச்சு எல்லோ இல்லை வந்து வறுத்து பொடி பண்ண எல்லோ பனை வெல்லத்தோடு சேர்த்து வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸும் வந்து சரியாகும். அதே மாதிரி உங்களுடைய ஸ்கின்னும் ஹேரும் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் எள்ளு வந்து சாப்பிடும் பொழுது பீரியட்ஸ் வந்து நமக்கு ரெகுலரைஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு 40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஈஸ்ட்ரோஜன், ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் கிடைக்கிறதுக்கும் இந்த எள்ளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த 6 வகையான நட்ஸையும் வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது மாதவிடாய் கோளாறுகள் வந்து சரியாகும், மூட் ஸ்விங்ஸ் வர்றது வந்து நமக்கு குறையும், பீரியட்ஸ் அப்போ வரக்கூடிய வலிகள் வந்து குறையும், எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகளில் வந்து அந்த வலிகளோட அளவு வந்து நல்லா குறையிறத வந்து பார்க்கலாம். நிறைய சுகர் கிரேவிங்ஸ் இருக்கிறது, சாக்லேட் கிரேவிங்ஸ் இருக்கிறது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த நட்ஸ் வகைகள் எல்லாமே வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது எல்லாமே நம்ம ஒரு அளவோடு எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ ஒரு 3லேருந்து 4 பாதாம் எடுத்துக்கிறோம், அதே மாதிரி 3லேருந்து 4 வால்நட்ஸ் எடுத்துக்கிறோம். இது எல்லாமே வந்து போதுமானது. சீட்ஸ் வகைகளை பொறுத்த வரைக்கும் 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா எந்த விதமான பக்க விளைவுகளுமே வந்து நமக்கு இருக்காது. ஸோ இந்த சீட்ஸ் எல்லாமே நம்ம ரெகுலராக வந்து பயன்படுத்தலாம். முக்கியமாக நமக்கு செரிமான சக்தி கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை ஊற வச்சு நம்ம பயன்படுத்தும் போது அதில் அந்த ஆன்டி நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே வந்து கம்மியாகும். அதாவது ஃபைட்டிக் ஆசிட், டேன் இதனோட அளவுலாம் வந்து குறையிறதுனால நம்மளால் அதை ஈஸியாக வந்து செரிக்க முடியும். ஸோ இது ஒன்று தான் நம்ம நட்ஸை சாப்பிடும்போது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ மாதவிடாய் கோளாறுகள் வந்து இருக்குது, உடல் எடையை குறைக்கணும், அதே சமயத்தில் என்னுடைய ஸ்கின்னும் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும், ஹேர் க்ரோத் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த 6 நட்ஸையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பயன்படுத்தி பாருங்கள். அதனுடைய அளவுகளில் வந்து நீங்கள் கவனமாக வந்து பயன்படுத்துங்க. ஸோ அந்த மாதிரி பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஸோ ஆரோக்கியமான ஒரு பெண்ணாக வந்து நீங்கள் இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஏப்ரல் மாதம் 4ஆம் வாரம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை திருவள்ளூரிலும், 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், 23ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 24ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 26ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், 28ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 30ஆம் தேதி புதன்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 7 மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai, பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.